ஏன் திரிசா விட்டு நாயை நக்காட்டி வந்து உனக்கு பொழப்பு ஓடாதா அப்படி பார்வை எப்போ பார்த்தாலும் திரிசாவையும் திரிசா விட்டு நாயையுமே சுற்றி சுற்றி வருது அப்படின்னு தெரில. வெளியில அடித்து துரத்துனாங்க தவெக தொண்டர்கள். முக்தார் அவர்களுக்கு தான் இந்த வீடியோ. கரூருக்கு நேற்று போயிருப்பார் போல, ஊரில் இருக்கிற மக்கள்கிட்ட எல்லாம் போய் விசாரிச்சுட்டு இருக்காரு என்ன ஏதுன்னு சொல்லி. சின்ன பசங்கள்கிட்ட கூட மயக்க கொடுத்து பேசுகிறாரு. உனக்கு என்ன அருகதை இருக்குது அதை நீ விசாரிக்கிறதுக்கு உன்னை யார் அமிச்சா? தமிழக அரசு இங்கே வந்து ஒரு விசாரணை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. கோர்ட்லேருந்து ஒரு காவல்துறை அதிகாரியை அதுக்குன்னு விசாரணைக்காக போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட மத்திய அரசு குழு வந்து கரூரில் விசாரித்து போயிட்டுருக்காங்க. நீ யார் இந்த சம்பவத்தை விசாரிக்கிறதுக்கு? உன்னை ஏற்கனவே வந்து மதுரை பாரபத்தியில் நடந்த ஒரு மீட்டிங்லேயே தண்ணி வரலன்ற பிரச்சனையை நீ பெருசாக கிளப்பி உன்னை வெளியில் அடித்து துரத்துனாங்க தவெக தொண்டர்கள். ஏன்னா நீ இருக்கிறத சொல்ல மாட்ட, இல்லாத விஷயத்தை பூரா நீ பேசுவ அப்படின்றது ஊருக்கே தெரியும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது ஏன் உன் பார்வை எப்போ பார்த்தாலும் திரிசாவையும் திரிசா விட்டு நாயையுமே சுற்றி சுற்றி வருது அப்படின்னு தெரில. ஏன் திரிசா விட்டு நாயை நக்காட்டி வந்து உனக்கு பொழப்பு ஓடாதுன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இது விஜய் அவர்களை ஒரு விமர்சனம் பண்ணுறதுக்கும் ஒரு அரசியல் கட்சியை விமர்சனம் பண்ணுறதுக்கும் நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்க, பேசுங்க. இப்போ இந்த உதாரணத்துக்கு நம்ம கோமாச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து கதை அடிப்பீங்க. அவன் பொண்டாட்டி அவன் வச்சுருக்கான், இவன் பொண்டாட்டி அவன் வச்சுருக்கான், நீ நல்ல பேச்சு பேசி இது வரைக்கும் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஒருத்தவங்களோட குடும்பத்துக்குள்ளே போய் அந்த பெட்ரூம்குள்ளே போய் இருக்கிற கக்கூஸ் எட்டி பார்க்குறது தான் உன் வேலையாக இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி கரூருக்கு நீ போயிருக்க அப்படின்னா உங்களுக்கு இரங்கல் தெரிவித்து வர்றது மட்டும்தான் உன் வேலையாக இருந்திருக்கணும். இந்த விசாரணையை மேற்கொள்றதுக்கு பொதுமக்கள்கிட்ட நேரடியாக கேள்வி கேட்கறதுக்கு உனக்கு யார் அந்த அனுமதி தந்தது? அப்போ தமிழக அரசு பண்ணுற விசாரணை வந்து கண் துடைப்பா அப்படின்னு நாங்கள் கேட்போம்ல. இந்த விசாரணை பண்ணுறதுக்கு உனக்கு அனுமதி வழங்கியது யார்? நீ ஏன் இப்படி அந்த மாதிரியான வேலையை நீ பார்க்குற? நேரடியாக நீ விசாரணை பண்ணுறதுக்கு காரணம் என்ன? நீ என்ன சிபிஐ அதிகாரியா, இல்லை சிபிசிஐடியா, இல்லை உன்னை யாரும் வந்து மத்திய அரசோ மாநில அரசோ வந்து ஒரு காவல்துறை வந்து உன்னை நியமிச்சிருக்காங்களா அந்த வேலையை பார்க்க சொல்லி? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ இந்த வேறு வேலையை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நீ ஒரு எச்ச பொறுக்கின்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த பக்கம் விஜய் அவர்களை வந்து நீ திரிஷா எப்போ பார்த்தாலும் விஜய் வந்து திரிஷா வீட்டுக்கு போனார், இவர் லைட் அடித்து பார்த்தாரு. முக்தார் அவர்களுக்கு லைட் அடித்து பார்க்கறது தான் வேலை. கையில் எப்போவுமே டார்ச் லைட்டோட தான் சுற்றிட்டு இருப்பாப்ல போல். அதை விட குறிப்பாக திரிஷாவோட நாய், அந்த நாய்க்கு வந்து எல்லா வேலையும் பார்க்குறதே இவர் தான். ஏன்னா நாயை வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறது, ஊரை சுற்றி காட்டுறது, ஏன்னா அப்போ தான் அவருக்கு எல்லா விவரமும் தெரியும். ஊருக்குள்ளே வந்து இருக்கிற அரசியல்வாதி தலைவர்களை பூரா வந்து தரம் தாழ்த்தி பேசுறது, இவ்வளோலாம் பேசுறியே, உனக்கு வந்து ஒரு சரியான விமர்சனத்தை முன்வைக்க முடியுமா உன்னால்? இருக்கிறவங்களோட பூரா வந்து நீ உனக்கு தெரிஞ்சவங்களையா கூப்பிட்டு வச்சுக்கிறது, ஒரு நாலு பேரை கூப்பிட்டு வச்சு உட்காந்து பேசுறது, பேசும்போது நீ நாகரிகமாக உன்னோட பேட்டி ஏதாவது ஒன்றாவது பார்க்க முடியுமா? ஏன்னா இது ஒரு புருஷன் பொண்டாட்டி பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு அரசியல் கட்சி பிரச்சனையாக இருக்கட்டும், அங்கே பூராத்தையும் நீ பேசுகிற விஷயமே வந்து பெட்ரூம் பிரச்சனையை மட்டும்தான் நீ பேசியிருக்க. இன்னைக்கு ஐயா ராமதாஸை பற்றி நீ நீ எந்த அளவுக்கு கேவலமாக பேசியிருக்க, கிட்டத்தட்ட ஊர்பட்ட வீடியோஸும் உன் சேனல்லேருந்தே எடுக்கலாம். அந்த மாதிரிலாம் ஒரு கேவலமான சேனலாக தான் உன் சேனல் போயிட்டுருக்கு. இன்றைக்கி நீ கரூர் சம்பவத்தை வச்சு நீ சம்பாதிக்க பார்க்குறதுக்கு எரியிற நெருப்புல நீ எண்ணெயை ஊற்றிட்டு வந்திருக்கிற. பாவம் அவங்களோட கண்ணீரை நீ மேற்கொண்டு வர வச்சிருக்கிற. தமிழ்நாடு அரசு அதுக்கான விசாரணையை மேற்கொண்டு கரெக்டான வழியில போயிட்டு இருக்காங்க. நீ எப்போ பார்த்தாலும் தமிழக வெற்றி கழகத்தை இறக்குறதே உன் வேலையா இருக்கு. இங்கே மதுரையில் வந்து உனக்கு நல்ல தக்க பதிலடி கொடுத்து அனுப்புனாங்க. கண்டிப்பாக கரூர் மக்கள்கிட்ட நீ உண்மையை வந்து எடுத்து போட்டிருக்கியா? ஒரு நாலு வீட்டுக்கு போயிருக்க, அதை மட்டும் தான் நீ பேசுகிற. முழுசாக பேசுனவங்க வீடியோலாம் வந்து நீ போட்டிருந்த அப்படின்னா நீ வாங்கின செருப்படி தெரிஞ்சிருக்கும். தயவு செஞ்சு இந்த மாதிரி வேலையை பார்க்காதீங்க முக்தார் அவர்களே. கரூர் மக்களுக்கும் தெரியும். இதனால விஜய் அவர்கள் வந்து என்ன ஒரு தப்பு பண்ணாரு, லேட்டாக வந்தார், அது தொண்டர்கள் பண்ணுனா லேட்டான வந்த காரணம்ன்றது இன்னைக்கு வந்து விசாரணையில் ஒவ்வொன்றா வெளியில் வந்துட்டு இருக்கு. அப்புறம் எதுக்கு கோர்ட் இருக்குது, அப்புறம் எதுக்கு நீதிமன்றம் இருக்குது, அப்புறம் எதுக்கு அவங்க வந்து விசாரணையை மேற்கொள்றாங்க? நீங்கள் நேரடியாக போவீங்களா? நேரடியாக போய் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றிட்டு வருவீங்களா? இது உங்கள் வேலை கிடையாது. விசாரணை தெளிவாக போயிட்டுருக்கு. காவல்துறை அதிகாரி அதுக்குன்னு இருக்காங்க. சீக்கிரமாக உண்மை வெளியில் வரப்படும். இன்னைக்கு நாங்களே கா டிவிகே தொண்டர்களாக இருக்கிற நாங்களே வந்து இதுக்கு யார் காரணம் அப்படின்னு எங்களுக்கு மண்டை பிச்சுட்டு திரியிறோம். எங்கள் தலைவர் ஒரு பக்கம் அடைஞ்சு கிடக்குறாப்புல ரொம்ப மத மனவேதனையில். புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் சரி, நிர்மல்குமார் அவர்களும் சரி, உச்சநீதிமன்றத்தில் முன்ஜாமீன் மனு தாக்கல் பண்ணிட்டு கட்சிக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியாமல் நாங்கள் இங்கே தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது நீ தேவையில்லாமல் போய் கரூர் மக்களை வந்து ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு வந்திருக்க அப்படின்றது தான் உண்மை. நீ வந்து போய் ஆறுதல் சொன்ன போனேன் அப்படின்னா நீ ஆறுதல் சொல்லிட்டு வரணும். அதை விட்டுட்டு நீ உன்னோட சேனலை வந்து நீ எச்ச பொறுக்கி அயோக்கிய பையன்ற மாதிரிலாம் நீ வீடியோ போடுற. தவெக தலைவர் அவர்களை தாழ் தர தரம் தாழ்த்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த வித ஒரு அருகதையும் கிடையாது. உன் சேனலுக்கும் அந்த அருகதை கிடையாது. இந்த வேலையை இத்தோட நிறுத்திக்க. இன்னொரு தடவை இறுதி எச்சரிக்கையாக சொல்கிறேன், தமிழக வெற்றி கழக தலைவரை நீ எச்ச பொறுக்கி அயோக்கிய பையன் தரம் தாழ்ந்த வார்த்தைகளை விமர்சிச்ச அப்படின்னா நீ என்னை நேருக்கு நேராக சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். நீ தைரியமான ஆளாக இருந்தால் என்னைய கூப்பிட்டு உன் சேனலில் உட்கார வச்சு கேள்வி கேளு பார்த்துருவோம். நீ வந்து உன் மாமே மச்சனே, உனக்கு தெரிஞ்சவன், உனக்கு எசவா பதில் சொல்கிறவன், நீ கேட்குறதுக்கெல்லாம் மண்டையாட்டுறவன்ட்ட நீ வச்சு பேசுகிறேல, அந்த வேலையை அத்தைங்களோட வச்சுட்டு அதோட முடிச்சுட்டு உன் சேனல் போக்குற போக்க மட்டும்தான் நீ பார்க்கணும். இந்த மானங்கட்ட ஏறு நாய்க தான் வந்து உனக்கெல்லாம் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அந்த அறிவுகட்ட ஜென்மங்களை சொல்லணும். உன் கூட மனுஷனாக இருந்தால் நீ எல்லாம் உன்ட்டெல்லாம் உட்காந்து பேசுவாங்க. அவங்க நீ சொல்கிறதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க பார்த்தியா? உன்னையெல்லாம் எதை கலட்டி என்ன பண்ணுறது எனக்கே தெரியல. நான் பொம்பளையாக உன்கிட்ட சொல்லிட்டேன். டிவிகே தொண்டர்கள் வந்து இன்னும் இன்னொரு தடவை நீ த தமிழக வெற்றி கழக தலைவரை தரம் தாழ்ந்தும் நீ தேவையில்லாத வார்த்தைகளை போட்டு விமர்சிச்ச அப்படின்னா இன்னி டிவிகே தொண்டர்கள் வந்து கண்டிப்பாக உனக்கு தக்க பதிலடி கொடுப்போம். இதுதான் தமிழக வெற்றி கழகத்திலேருந்து நான் உனக்கு சொல்கிறது. தயவு செஞ்சு இந்த மாதிரி இந்த வேலைகள்லாம் இதோட விட்டுரு. இன்னைக்கு வந்து உன் சேனலில் நீ உன் மாமன் மச்சனங்களையும் நீ காசு கொடுத்தும் கூட்டிகிட்டு வந்து உட்காரவங்களை வேணா வச்சு நீ ஈஸியாக பேட்டி எடுத்துகிட்டு போகலாம். நீ வந்து தமிழக வெற்றி கழக தலைவரை இதுக்கு மேலே தரம் தாழ்ந்த வார்த்தைகளை நீ விமர்சிச்ச அப்படின்னா கண்டிப்பாக டிவிகே தொண்டர்கள் உனக்கு கண்டிப்பாக தக்க பதிலடி கொடுப்பாங்க, உன் சேனலுக்கும் பதிலடி கொடுப்பாங்க. இன்னொரு தடவை நீ திரிசா திரிசா அவங்க ஒரு நடிகை, அவங்க வந்து ஒரு நடிகையாக இருக்கிறவங்க, அவங்கள வந்து நீ விஜய் அவர்களோட சேர்த்து வச்சு பேசுறது, அதெல்லாம் உனக்கு வேணா நல்லா இருக்கும், அது தமிழக வெற்றி கழகத்துக்கு நல்லா இருக்காது. ஏன் உன்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? விஜய் என் கையை பிடிச்சி இழுத்துட்டாரு, என்னை எதுவும் பண்ணிட்டாருன்னு உன்கிட்ட வந்து சொன்னாங்களா? இல்லை நீ எதுவும் விளக்கு எடுத்து போய் இப்போ பிடிச்சிட்டு வந்து பார்த்துட்டு வந்தியா? எப்போ பாரு திரிசா வீடையும் திரிசா வீட்டு நாயை சுற்றியும் உன் பொழப்பு இருக்கு. இந்த நாய் பொழப்பை இத்தோட நிறுத்திக்க. டிவிகே தொண்டர்கள் அனைவரும் வந்து இன்னைக்கு விஜய் அண்ணனோட பின்னாடி நில்லுங்க. நம்ம சொல் திரும்ப திரும்ப சொல்கிறது அது ஒரு விஷயந்தான். தயவு செஞ்சு டிவிகே தலைமையிலேருந்து வர்ற விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணுங்க. விஜய் அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இளைஞர்களாலையும் த டிவிகே தொண்டர்களாலையுமே வந்துடக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி கட்சி வந்து இந்த மாதிரி இவங்க பண்ணுற பண்ணுறாங்க அப்படின்னும் போது அதுக்கு நம்மளே ஒரு காரணம் ஆயிடக்கூடாது. இந்த கரூர் பெருந்துயரத்திலிருந்து தொண்டர்கள் நம்மளும் சரி விஜய் அண்ணனும் சரி சீக்கிரமாக மீண்டு வரணும்னு நம்ம ஆண்டவனை வேண்டிக்குவோம். சீக்கிரமாக இந்த வழக்கில் நமக்கு நீதி கிடைக்கும். அந்த அஸ்ரா கார்க் ஐயா, அந்த ஒரு காவல்துறை, அவர் நமக்கு வந்து கண்டிப்பாக நீதி வாங்கி தருவார்னு நம்ம நம்புவோம். இந்த மாதிரி எச்ச பொறுக்கிகள்லாம் வீடியோ போட தாங்க செய்யும். முக்தாரா இருக்கட்டும், வேற எவனா இருக்கட்டும், கிட்டத்தட்ட டம்ளர் டம்ளர் நாம் டம்ளர்னு ஒரு கட்சி தெரியுது. அந்த கட்சியிலலாம் இருந்து சில தொண்டை கட்டியெல்லாம் கிளம்பியிருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன வேணாலும் பண்ணிட்டு போகிறாங்க. நம்ம தமிழக வெற்றி கழகம் சீக்கிரமாக தலைமிருந்து திரும்ப வரும் அப்படின்னு நம்ம தெரிவிச்சுக்கிருவோம். நம்மளோட கட்சியை மீட்டெடுக்கிறது தான் நம்மளோட முழு நட வேலையாக இருக்கணுமே தவிர கண்ட நாய்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேணாம். தயவு செஞ்சு இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி. கரூர் இந்த துயர சம்பவம் சம்மந்தமாக அவங்க அந்த இறந்த அவங்களோட வீட்டுக்கெலாம் போயிட்டு அங்கே ஒரு ஆறுதல் தெரிவிச்சுட்டு அவங்களோட மனசுலலாம் வந்து ஒரு இருக்கிற ஒரு களங்கம், அந்த ஒரு ரொம்ப வருத்தத்தை வந்து தொடச்சி எரிஞ்சிட்டு தான் அண்ணன் வந்து அடுத்த கட்ட கட்சி நடவடிக்கைக்கு போயிருக்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா அது வரையும் அவராலே வந்து ஒரு நிம்மதியாக இருக்க முடியலேன்னு இன்னைக்கு மாவட்ட செயலாளர்களோடையும் சரி நிர்வாகிகளோடையும் சரி வாட்ஸ்அப் காலில், ஏன்னா இன்னைக்கு கட்சியவே சுக்குநூறாக உடச்சி போட்டு வச்சுருக்காங்க. நம்ம கண்ணு முன்னால் பார்த்துட்டு இருக்கோம். பொதுச் செயலாளர்களும் துணை பொதுச் செயலாளர்களும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்றது நமக்கே தெரியும். அவங்களுக்கும் சீக்கிரமாக அந்த நல்லது நடக்கும்னு நம்ம பார்த்துக்குவோம். ரெண்டாவது அந்த அந்த ஒரு காரணத்துக்காக அப்படியாப்பட்ட ஒரு தலைவனை இன்னைக்கு வந்து கட்சியில கூட எந்த ஒரு கொண்டாட்டமும் இருக்கக்கூடாது, பொதுமக்களுக்கு இடையூறு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு தலைவனை இவன் எந்த மாதிரிலாம் பேசுறான்னு பாருங்க. தமிழ்நாடு அதுதான், அதை தான் பண்ணுவாங்க. நம்ம வந்து தமிழ்நாடு மக்களுக்கான நல்லதை மட்டுமே முன்னெடுத்துட்டு போவோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகம் சீக்கிரமா மீண்டு எந்திரிச்சு வரும்ன்றதை நம்ம ஆண்டவன்கிட்ட வேண்டிக்குவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்ப்போம்.